நம்ம கடையில கேஜஸ் தான் ஃபேமஸ்ஸே உங்களுக்கு தெரியும் இந்த கிட்ஸ் கேமரா இன்ஸ்டன்ட் கேமரா ப்ரிண்ட் இது இப்படி பவுச்சோட வந்துரும் அழகா வந்து ஜஸ்ட் வந்து நீங்க வந்து இப்படி வச்சுட்டு இப்படி எடுத்துக்கலாம் செல்ஃபி எடுத்து செல்ஃபி எடுத்துக்கலாம் இப்படியும் கே எடுத்துக்கலாம் நீங்க ஓகே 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 டிஸ்பிளே இன்ஸ்டன்ட் வந்து உங்களுக்கு வந்து பிரிண்டோட வந்துரும் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு இது என்ன உங்களுக்கு டிஃப்ரெண்ட்னு பாத்தீங்கன்னா இது வந்து இந்த ஸ்டார்ஸ் அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு எல்லாம் வர மாதிரி வரும் இது ஒயர்லெஸ் உங்களுக்கு சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ண மாதிரி வித் உங்களுக்கு ப்ளூடூத் ஸ்பீக்கரோட வந்துரும் இதுல மெமரி கார்டு போட்டு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு கார் வந்து வாக்யூம் கார்ல வச்சு பேட்டரி நீங்க வந்து சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ற மாதிரி ஒரு வாக்யூம் குவாலிட்டி நல்லா இருக்கும் வந்து ஜஸ்ட் இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் ரெண்டு மூணு ஸ்பீடு ஆமா போர்ட்டபிள் சார்ஜபிள் தான் உங்களுக்கு ரெண்டு மூணு இருக்கு உங்களுக்கு வித் இந்த லைட்டோட இருக்கு நிறைய இருக்கு ஃபோன் கூலர்ஸ்ல இது வந்து ஐஃபோன்ஸ்க்கு யூஸ் பண்ற மாதிரி மேக் சேஃப்ல யூஸ் ஆகும் உங்களுக்கு இன்னைக்கான கேஜெட்ஸ் இப்போ ஓகேங்க ஏன்னா நீங்க வந்து வாட்ச் மட்டும் இல்ல கேஜெட்ஸ் கேஜெட்ஸ் எல்லாமே வச்சிருக்கீங்க ஆமா சரி இப்போ கேஜெட்ஸ் என்னென்ன இருக்கு அப்படி ஒன்னொன்னு சொல்லிட்டு நம்ம கடையில் கேஜெட்ஸ் தான் ஃபேமஸ் உங்களுக்கு தெரியும் இப்போ வந்து சும்மா சிம்பிளா ஸ்டார்டிங் பேசிக்கா பார்த்தீங்கன்னா கிட்ஸ் கேமரா வந்து காமிக்கிறோம் இந்த கிட்ஸ் கேமரா இது வந்து மெமரி கார்டு இது போட்டு நம்ம யூஸ் பண்ற மாதிரி ஒரு கிட்ஸ் கேமரா ஒரு சின்ன வந்துடும் உங்களுக்கு இது வந்து மெமரி கார்டு போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ற மாதிரி கேமரா இதுல வந்து கேம்ஸ் வந்துடும் கிட்ஸுக்கு யூஸ் பண்ற மாதிரி மெமரி கார்டு போட்டு கேம்ஸ் ஆமா கேம்ஸ் இருக்கு உங்களுக்கு இதுல வந்து சும்மா போட்டோஸ் வீடியோஸ் கூட பாத்துக்கலாம் எவ்வளவு வெறும் ஐநூறு ஐநூறு ரூபாய் மாடல் ஆமா அதுலேயே பாத்தீங்கன்னா இது ஒரு மாடலு ருபீஸ் உங்களுக்கு உங்களுக்கு வந்து சின்ன டேகோட வந்துடும் இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேமரா வந்துடும்

டிஜிட்டல் கேமராவா இப்போ பார்த்தீங்களா ஆமாம் அதுலேயே வேறு மாடலு இது உங்களுக்கு அதே மாதிரி ஃப்ரண்ட் பேக் கேமரா வந்துடும் இது அதை படி உங்களுக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக வரும் ஆமாம் அவ்வளோதான் பட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சின்ன குவாலிட்டி டிஃப்ரெண்ட் சேஞ்ச் ஆகும் இன்ஸ்டன்ட் கேமரா பிரிண்டரில் அவங்களுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுவா சொன்னால் பார்த்தீங்களா இதில் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு இருக்குது இது கொஞ்சம் ஹெவியாது ஹெவி உங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு செல்ஃபி கேமராவும் எடுத்துக்கலாம் தென் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவுச்சோட வந்துடும் உங்களுக்கு இந்த மாதிரி பவுச்சோட வந்துடும் வந்து ஜஸ்ட் வந்து நீங்க வந்து இப்படி இப்படி எடுத்துக்கலாம் ஓ செல்ஃபி எடுத்து செல்ஃபி எடுத்துக்கலாம் இப்படி இங்கே எடுத்துக்கலாம் நீங்க டிஸ்ப்ளே இன்ஸ்டன்ட் வந்து உங்களுக்கு வந்து பிரிண்டோட வந்துடும் இது கூட இதுல பாக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கேமரா ரோல்ஸ் ஹீல்ஸ் எல்லாமே வந்துருதுல ஸ்கால்ப் மசாஜர் வந்துருக்கு மசாஜர் ஐட்டம்ஸ் நிறைய இருக்கு இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்கால்ஃப் மசாஜர் இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கால்ஃப் எல்லாமே மசோதும் இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆயில் சீரம்லாம் யூஸ் பண்ணுவாங்க இது ஸ்கேல்ப் மசாஜ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் ஜஸ்ட் வந்து செவன் ஃபிஃப்டி ருபீஸ் இந்த மசாஜரு மசாஜர் நிறைய இருக்குது ப்ரோ நெக் மசாஜர் இருக்குது பாருங்கள் வந்து நெக் மசாஜரு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் டோட்டல் பாடி மசாஜ் பண்ணோம்மா அந்த மாதிரி மசாஜஸ் இருக்குது இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக நெக் ஃபுல்லாக மசாஜ் பண்ணுறோம்மா இது மாதிரி மசாஜஸ் இருக்குது ஓகே எல்லாமே சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி குவாலிட்டி நல்லாயிருக்கும் உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ரோனாய் ட்ரோ போட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய பேர் வந்து வித்துட்டு இருப்பாங்க இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலயே டிஃப்ரெண்ட் மாடல் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இது வந்து ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்கு போகிற ப்ரோ வந்து சும்மா மாடலை நீங்கள் அடிச்சு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் இதிலேயே பார்த்தீங்கன்னா அஸ்னோட்டில் பார்த்தீங்கன்னா புது மாடல் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் வரும் இதில் கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது இது என்ன உங்களுக்கு டிஃப்ரெண்ட்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த ஸ்டார்ஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு எல்லாம் வர மாதிரி வரும் இது ஒயர்லெஸ் உங்களுக்கு சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ண மாதிரி வித் உங்களுக்கு ப்ளூடூத் ஸ்பீக்கரோட வந்துடும் இல்லை மெமரி கார்டு போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் நல்லா இருக்கும் இது வந்து கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ் வரும் ப்ரோ அது அது என்ன சொன்னீங்க அது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் இது வந்து தௌசண்ட் ருபீஸ் வரும் உங்களுக்கு அதே மாதிரி ஃபேன் ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ஃபேன் இருக்கு இந்த ஃபேன் இப்போ ட்ரெண்டா போயிட்டு இருக்கு பார்த்துருப்பீங்க இந்த ஃபேனு இது வந்து ஃபிளாட் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கேன் ப்ரோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கார் மவுண்ட் வந்து வேக்யூம் கிளீனர் ஓகே கார்ல வச்சு பேட்டரி பேட்டரி தான் நீங்க வந்து யூஎஸ்பி ல சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ற மாதிரி ஒரு வேக்யூம் கிளீனர் குவாலிட்டி நல்லா இருக்கும் இந்த வேக்யூம் கிளீனர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ ஓகே சிங்கிள் பேட்டரி உங்களுக்கு வந்துடும் காரில் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப பெஸ்ட் உங்களுக்கு தென் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேனு இந்த ஃபேன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வித் உங்களுக்கு லைட்டோட வந்துடும் வந்து ஜஸ்ட் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் ரெண்டு மூணு உங்களுக்கு ரெண்டு மூணு ஸ்பீட் இருக்கு உங்களுக்கு இந்த வந்துடும் குவாலிட்டி நல்லா இருக்கும் ப்ரோ மணக்கி செட் பண்ண மாதிரி மணக்கி ஏசி யூஸ் பண்ற மாதிரி சின்னதா போர்ட்டபிள் இருக்கனால ஈஸியா கேரி பண்ணி எடுத்துட்டு போய்க்கலாம் ஓகே இந்த மாதிரி ஃபேன் பத்தினா இன்னி ரெண்டு மூணு மாடல்ஸ் இருக்கு இந்த மாதிரி ஃபேன் பத்தினா ஸ்டார்டிங் 600 ரூபீஸ்ல கொடுத்து 600 600 ரூபாயில கொடுத்துட்டு இருக்கோம் அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சோபா இருக்கு இன்ஃப்ளேட்டபிள் சோபாஸ் மேலே பாத்தீங்கன்னா சரி உங்களுக்கு நான் காமிக்கிறேன் இதெல்லாம் ரெண்டு மூணு மாடல்ஸ் இருக்கு இதெல்லாம் பிரிண்டட் மாடல் வேணா பிரிண்டட்ல இருக்கு அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா solar கேமரா இருக்கு

குவாலிட்டி நல்லா இருக்கும் தௌசண்ட் த்ரீ பிப்டி ருபீஸ் ஆமா தௌசண்ட் த்ரீ பிப்டி ருபீஸ் கார் வாஷர் இருக்கு இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கார்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சின்ன கேப் இருக்கு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு சின்ன ஹோல் இருக்கும் வாட்டர் பாட்டில் வைக்கிறோம் அந்த ஹோல வச்சு நம்ம யூஸ் பண்ணி திங்ஸ் வைக்கிறதுக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் சின்ன சின்ன ட்ரே மாதிரி வந்துடும் வாட்டர் பாட்டில் கேன் இதெல்லாம் வச்சு யூஸ் பண்ற மாதிரி ஆமா கார்ல வச்சு யூஸ் பண்ற மாதிரி ஓகே பாருங்க இப்படி இருக்கும்னு நினைக்கிறேன் ஓகே காரில் இந்த வாட்டர் பாட்டில் வைக்கிற இருக்கும் பார்த்தீங்களா அங்கே வச்சு நம்ம செட் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ரிங் லைட் ப்ரோ இது வித் உங்களுக்கு வந்து செல்ஃபி ஸ்டிக்கு ட்ரைபாட்ஸோடய வந்துடும் இது வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் உங்களுக்கு ஒரு செல்ஃப் மசாஜர் மாதிரி ஃபேஷியல் மசாஜர் ஃபுல்லாக டோட்டல் பாடி இப்போ வந்து பின்னாடி பேக் சைட்ல எல்லாமே நம்ம பார்த்தீங்கன்னா அப்படி மசாஜ் பண்ணுற மாதிரி வரும் ரெண்டு மூணு மோட்ஸ் இருக்குது இப்போ வந்து உங்களுக்கு நல்ல குவாலிட்டி நல்லா இருக்குது ஃபுல்லாக டோட்டல் பாடி ஃபுல்லாமே மசாஜ் பண்ணுறதுக்கு நம்ம செல்ஃபை தனியாகவே பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க இது பார்த்தீங்கன்னா குவாலிட்டி நல்லா இருக்கும் இது பார்த்தா தௌசண்ட் சம் அந்த மாதிரி ரேஞ்ச் வரும் அப்புறம் கால்குலேட்டர் இருக்கு இதெல்லாம் கொரியன் கால்குலேட்டர்ஸ் இம்போர்ட்டட் இம்போர்ட் கல்குலேட்டர் डिफरेंट கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு கலர் ஆப்ஷன்ஸ்மே உங்களுக்கு மாதிரி கால்குலேட்டர் ஜஸ்ட் போர் பிப்டி ருபீஸ் குடுத்துட்டு இந்த அதுக்கப்புறம் குட்டி குட்டி ஃபேன் ஐட்டम्स இருக்கு பாருங்க சின்ன சின்ன ஃபேன் ஃபேன் இந்த பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஒரு டூ இந்த மாதிரி ரேட்ல இருந்தே இருக்கு இது வந்து இப்ப சம்மருக்கு வேண்டிய வந்து இந்த மாதிரி ஃபேன்ஸ் இருக்கு இது வந்து கிச்சன்ல வச்சு யூஸ் பண்ற மாதிரி நெக் ஃபேன் இது ஃபோல்ட் பண்ணி வச்சு இப்படி யூஸ் பண்றது ஸ்பீடுன்னா நல்லா இருக்கும் ரெண்டு மூணு மோட் ஸ்பீடு கொடுத்துருக்காங்க இது வந்து டிஆர்டின்னு சொல்லி ஒரு சைனாவில் வந்து ஒரு பிராண்ட் தான் ஆக்சுவலாக இந்த ஃபேன் வந்துருக்கு குவாலிட்டி நல்லா இருக்கும் இந்த ஃபேன் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் ப்ரோ இது ஓகே பார்த்தீங்கன்னா டார்ச் வந்திருக்கீங்க ப்ரோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்செட் பிராண்டில் வந்து ஒரு டார்ச் இது ஸ்டார்டிங் டார்ச் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்துட்டு இது எல்லாமே சார்ஜபுள் தான் ஒருத்தவங்களுக்கு ஒரு பர்பஸ்க்கு யூஸ் பண்ண மாதிரி டார்ச் இது சார்ஜ் போட்டு யூஸ் பண்ண மாதிரி டார்ச் குவாலிட்டி நல்லா இருக்கும் எம்செட் பிராண்டு இது ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் உங்களுக்கு பாக்கெட் டார்ச் இது மாதிரி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் ஆமாம் நூற்றம்பது ரூபா இந்த டார்ச் இருக்கு வித் உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் இருக்கு இது வந்து டார்ச் இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வரும் இதுல பாத்தீங்கன்னா பவர் உங்களுக்கு நல்லா இருக்கும் மேலே பாத்தீங்கன்னா தெரியும் ஓகே நைட் டைம் யூஸ் பண்றதுக்கு இப்போ யூஸ்ஃபுல்லான டார்ச் இது இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி லைட்ஸோட எர்லி லைட்ஸோட ஆமா ஓகே இந்த டார்ச் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ரூபீஸ் தான் நானூற்றம்பது ஒரு நானூற்றம்பது ரூபா பெரிய டார்ச் இந்த மாதிரி டார்ச் பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு ஸ்டார்டிங் நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் நிறைய டார்ச்சஸ் இருக்குது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஃபோன் கூலிங் வரும் பார்த்தீங்களா ஃபோன் கூலிங் ஓகே இந்த ஃபோன் ஆமாம் கேம் விளையாடுறவங்களுக்கெல்லாம் யூஸ் பண்ண மாதிரி ஃபோன் கூலர் இது ஃபோன் கூலர்ஸ்ல இது வந்து ஐஃபோன்ஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி மேக் சேஃப்லி யூஸ் ஆகும் உங்களுக்கு இப்போ எல்லாம் பார்த்துருப்பீங்க இது வந்து மற்றெல்லாம் கிளிப் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இது வந்து உங்களுக்கு ஐஃபோன்ஸ் வந்து மேக் சேஃப்லேயே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் இது ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா இந்த கூலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சீப்பாக பார்த்தீங்களா ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்கு அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாடல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா கூலிங் ஜாஸ்தியாக வரும் இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் ரேஞ்சு கூள் தான் ப்ரோ மேக்ஸிமம் எல்லாமே வரும் இந்த கூலர் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஹியூமிடிஃபை தான் ப்ரோ ட்ரைன் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து இந்த மிஸ்ட் மாதிரி வரும் உங்களுக்கு ரூம் டெம்பரேச்சர்ல வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் உள்ள வந்து ஃப்ராக்ரன்ஸ் இல்லைன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த எசென்சியல் ஆயில்ஸ் எல்லாம் ஊற்றிட்டீங்கன்னா ரூம் வந்து டெம்பரேச்சர்ல நல்லா சில் பண்ணி கூல் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் ஹியூமிடிஃபயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வந்து கொடுத்துருக்கும் வெறும் முப்பத்தம்பது ரூபா வந்து கொடுத்துட்டு அதில் சால்ட்டு டிஃப்யூசரு அதுக்கப்புறம் வல்கநோட் டிஃப்யூசர் இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் இருக்கு இது வந்து சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா பேட்டரியில் யூஸ் பண்ணுற மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு டிஃப்ரெண்ட்டான மொபைல் ஸ்டாண்ட் வந்து இருக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேப்பர் வெயிட்டாக யூஸ் பண்ணிக்கலாம் மொபைல் ஸ்டாண்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல் ஸ்டாண்டே இது ஒரு மொபைல் ஸ்டாண்டு வித் உங்களுக்கு சின்ன பென் ஹோல்டரோட தென் இது பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் வெயிட் பார்க்குறவங்களுக்கு வந்து அழகாக வந்து சீ மாதிரியே இருக்கும் இது உங்களுக்கு இந்த ஷிப்பே போற மாதிரி நல்லா இருக்கு பாக்குறேக்கே ரொம்ப அழகா இருக்கும் இந்த மாதிரி மொபைல் ஸ்டாண்டு பேப்பர் வெயிட் நிறைய இருக்கு இது பாத்தீங்கன்னா ஒரு குரூப் கேரக்டர் வந்து ஒரு மொபைல் ஸ்டாண்டு தான் இது வந்து பென் வச்சுக்கலாம் அதே மாதிரி பாத்தீங்கன்னா மொபைல் ஸ்டாண்டா வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் இது வந்து ஆலை பாத்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட இருக்கும் நம்ம ஜஸ்ட் வந்து டூ ஃபார்ட்டி ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம் அதுக்கப்புறம் இது பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஹாலோகிராம் இது வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம் இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க போட்டோஸ் வீடியோஸ் இது எல்லாமே பாத்தீங்கன்னா இதுல ரன் பண்ண வச்சுட்டு இது வந்து மெமரி கார்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்ளிகேஷன் கனெக்ட் பண்ணி இது வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்டு நீங்கள் வெளியே ஹாலாகுற வாங்குறீங்கன்னா டென் தௌசண்ட் அபவ் வரும் நம்ம ஜஸ்ட் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஹாலாக கொடுத்துட்டு ஓகே அதெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன டாய்ஸ் இருக்கும் உங்களுக்கு ஸ்டீவ் ஜாப்ஸ் ஆப்பிள் ஓனர் இருப்பாலும் அது மாதிரி டாய்ஸ் ஜோக்கர் இருக்கு இந்த மாதிரி நிறைய வந்து டிஃப்ரெண்டான டால் ஐட்டம்ஸ் இருக்கு அந்த வாட்ச் வாட்டின மாதிரி கேஜெட்ஸ் நிறைய காமிச்சிருந்தீங்க ஸோ இது கண்டிப்பாக சொல்கிற மாதிரி சொல்கிற ரேட்டே அவங்களுக்கு மக்கள் கண்டிப்பாக கொடுக்கும் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நம்ம வந்து அது ரேட்டு கொடுத்துருவோம் வெளியூர் வேணுன்னு நம்ம கொரியர் பண்ணிட்டு தான் இருக்கும் ஓகே நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட்ஸ் பிடிச்சினா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து விட்டிங்கன்னா போதும் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுப்பாங்க காண்டாக்ட் பண்ணி வாங்க ஓகே தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ